ஒரு இ-காமர்ஸ் ஏற்றுமதியாளர் சைனாலேருந்து ஒரு பொருளை வாங்கி அமெரிக்க மார்க்கெட்டில் விற்கிறாரு. அவர் கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய லாபம் அவர் கிடைக்குது. வாரம் வாரம் சில லட்சங்கள் அவர் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுது. இதை பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிட்டார். என்னடா இது, நமக்கு கூரையை பிச்சுட்டு ஆண்டவன் கொட்டுறானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் அவருக்கு. ஆனால் இதெல்லாம் சில மாதங்கள் தான். சில மாதத்துலேயே வந்து நிலைமை அப்படியே மாறுது. என்ன ஆகுது அப்படின்னா, இவரோட சேல்ஸ் மிக மிக குறைஞ்ச போது பெரிய அளவில் அவரோட வருமானம் அடிபடுது. இதுக்கு என்ன காரணம்? ஒரு இ-காமர்ஸ் ஏற்றுமதியில் சரியான பொருளை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்லாமல், சரியான மார்க்கெட் தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்லாமல், சேல்ஸ் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னாலே நாம் வந்து சரியான ட்ராக்கில் போயிட்டுருக்கோங்கிறது அர்த்தம் இல்லை. அதில் நம்மகிட்டருந்து வாங்கக்கூடிய பொருளை மக்கள் எப்படி பயன்படுத்துகிறாங்க, அதில் என்ன குறை கண்டுபிடிக்காங்க, அதை நம்மளால் ரெக்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்படி ஒரு சக்ஸஸான இ-காமர்ஸ் ஏற்றுமதியாளருக்கு ஃபெயிலியர் எங்கே ஆச்சு அப்படின்றத பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நமக்கும் அது அந்த பாடம் ஒரு உதவியாக இருக்கும். இதை டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஜூலை ஒன்றுலேருந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் ஆன்லைன் மூலியமாக இ-காமர்ஸ் ஏற்றுமதி எப்படி பண்ணுறது, இந்தியாவில் ஒரு பொருளை அமேசானில் எப்படி விற்பனை பண்ணுறது அப்படின்றது உட்பட பல விஷயங்களை வந்து கவர் பண்ணி ஐந்து நாள் இ-காமர்ஸ் ஏற்றுமதி வகுப்பு நடத்த இருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் நடக்கும், ஆனால் லைவ் கிடையாது, ரெக்கார்டட் செஷன் தான். ஸோ நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ ஆக்சஸ் பண்ணிக்க மாதிரி இதை பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பல நாடுகள்லேருந்து நமக்கு எப்போவுமே கிளாஸில் சேர்றாங்க. ஸோ லைவ் அப்படின்றது பல பேருக்கு டைம் ஒத்து வரல. அதனால் லைவ் நான் நிப்பாட்டிட்டு ரெக்கார்டட் செஷன் தான் கொடுக்குறேன். லேட்டஸ்ட் அப்டேட்டோட அந்த ரெக்கார்டட் செஷனில் நீங்கள் கிளாஸஸ் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும், இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட் அப்படின்னு இந்த நம்பருக்கு ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. இவர் சைனாலேருந்து அமெரிக்க மார்க்கெட்டில் விற்பனை பண்ண பொருள் என்னென்னா, கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸாஸ்ட் ஃபேன். கிச்சனில் புகை வரும்போது அதை அப்படியே உறிஞ்சி வெளியே தள்ளுற மாதிரியான எக்ஸாஸ்ட் ஃபேன். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எக்ஸாஸ்ட் ஃபேன் மாடல் கிடையாது. இது சின்ன ஃபேன், ஹேண்டி ஃபேன். ஒரு அயன் பாக்ஸோட பாதி தான் இருக்கும்னு வைங்களேன். பிங்க் கலரில் அதை வந்து அழகாக அவர் வந்து இம்போர்ட் பண்ணி விற்பனை பண்ணுறாரு. இந்த ஃபேன் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எங்கே வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இருந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஃபேனை வந்து ப்ளக்கில் மாட்டினா ஓடும், ப்ளக்லேருந்து எடுத்துட்டா நின்றோம். இதுக்கு வந்து சுவிட்சே கிடையாது. இதுதான் பெரிய பிரச்சனை. இது வந்து ஒரு விஷயமாகவே இவர் வந்து நினைக்கல. ஏன்னா அமெரிக்கன் மார்க்கெட்டில் இவர் விற்பனை பண்ணப்போ இந்த மாதிரி ஃபேனே கிடையாது. ஸோ இவர் விற்பனை பண்ண உடனே சேல்ஸ் பிச்சுட்டு போயிடுச்சு. இவர் என்ன நினச்சிட்டாரு, நம்ம சரியான பொருளை தேர்ந்தெடுத்தோம், சரியான மார்க்கெட்டை தேர்ந்தெடுத்துட்டோம், வ வருமானம் வருது, நம்ம வேலை இனிமேல் என்ன பண்ணணும், சைனாலேருந்து வாங்கி வாங்கி அமெரிக்கன் மார்க்கெட்டில், அதாவது எஃப்பிஐ வேர் ஹவுஸில் ஸ்டாக் வைக்கணும், அதுதான் நம்ம வேலை அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டார். நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஆன் ஆஃப் சுவிட்ச் இருந்தேன்னா நல்லாயிருக்கும், அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதை இவர் கண்டுக்கவே இல்லை. ஆனால் ஒரு அமெரிக்கன் இதை கரெக்டாக பார்த்துருக்காரு. என்னடா இது இவ்வளவு கமெண்ட்ஸ் வந்திருக்குது, எல்லாருமே ஒரே காரணத்தை சொல்கிறாங்க, ஆனால் இந்த கம்பெனி இதை கண்டுக்கவே இல்லையே, ஏன் நாம் இதே மாதிரி ஒரு பொருளை வந்து விற்பனை பண்ணக்கூடாதுன்னு அவர் ஒரு சைனீஸ் சப்ளையரை பார்த்து இதே மாதிரி ஆன் ஆஃப் சுவிட்சோட ஒரே சுவிட்சு, ஆனுக்கும் ஆஃபுக்கும் ஒரே சுவிட்ச், பட்டனை தட்டினா ஓடும், பட்டன் தட்டினா ஆஃப் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இதே மாதிரி ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனை அவர் கொண்டு வந்து இதை விட ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு டாலரோ என்னமோ தான் விலை அதிகம் அப்படி வச்சு அவர் அமெரிக்கன் மார்க்கெட்டில் விற்பனை பண்ணார். ஒரு பீரியட் ஆஃப் டைம் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அவர் முதல் இடத்துக்கு வந்துட்டார், இவர் அப்படியே கீழே போயிட்டார். இதான் வந்து இதில் நாம் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். மக்கள் நம்ம பொருளை வாங்கிட்டு என்ன சொல்கிறாங்க, ஏன்னா யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் தெரியும். ஸோ அதை நாம் ரெக்டிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதே மாதிரி ஃபெயிலியர் நமக்கும் வரும். நல்ல பொருளை தேர்ந்தெடுத்துட்டோம், நல்ல மார்க்கெட் கொண்டு போயிட்டோம், நல்ல சேல் ஆகுது அப்படின்னு கால் மேலே கால் போட்டு உட்காந்துடக்கூடாது. வாங்கினவங்க என்ன சொல்கிறாங்க, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, அதை தொடர்ந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி மானிட்டர் பண்ணும்போது தான் வந்து முதல் இடத்த நாம் தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா அப்படியே படிப்படியாக கீழே இறங்கிடுவோம்.